தமிழர்களின் சிறப்புகளைப் பற்றி குறிப்பிடும்போது தவறாமல் இடம்பெறும் இரண்டு வார்த்தைகள் காதலும் வீரமும். பண்டை காலம் முதலாகவே வீரத்திற்குச் சிறப்பிடம் கொடுத்து வீரர்களின் புகழைப் பாடிய மண் தமிழ் மண். ஆகவே தொடர்ச்சியாக பல போர்களை கண்ட இடமாகவும் தமிழகம் இருப்பதில் ஆச்சரியம் ஏதுமில்லை. சங்க காலத்தில் நடைபெற்ற போர்களில் மிகச் சிறப்புடையதாக கருதப்படுவது தலையாலங்கானம் என்ற இடத்தில் நடந்த போர். சங்க இலக்கியத்தில் புறநானூறு, அகநானூறு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை என்று அதிகமாக பாடப்பட்ட போராக இதைச் சொல்லலாம். பாண்டியன் நெடுஞ்செழியனுக்கும் அவனை எதிர்த்து வந்த 7 பேர்களுக்கும் இடையில் நடந்த போர் இது. ஆம், புறநானூற்றில் ஒருவனை ஒருவன் அடுதலும் தொலைதலும் புதுவது அன்று. இவ்வுலகத்து இயற்கை. நாடுகெழுதிரு விற்பசும்பூட் செழியன் பீடும் செம்மலும் அரியார்குடி பொருதும் என்று தன் தலை வந்த புனைகழல் எழுவர் நல்வலம் அடங்க ஒருதான் ஆகி பொருதுகளத்து அடலே. ஒருவனோடு ஒருவன் சண்டையிடுதலும் அழித்தலும் இயற்கை. ஆனால் பசும்பூண் செழியனான நெடுஞ்செழியனின் பெருமை அறியாமல் அவனோடு போர் செய்ய துணிந்த எழுவரின் வலிமையை அடக்கி அவர்களை அவன் அழித்த செய்தி கேள்விப்படாத ஒன்று என்கிறார் இடைக்குன்றூர் கிழார் என்ற புலவர். வயதில் மிகச் சிறியவனான நெடுஞ்செழியன் அப்போதுதான் பட்டத்திற்கு வந்திருந்தான். ஆகவே அவனை எளிதில் தோற்கடித்துவிட்டு பாண்டிய நாட்டை கைப்பற்றிவிடலாம் என்று சோழ அரசன் நினைத்தான். பாண்டிய நாட்டின் செல்வச் செழிப்பு வேறு அவன் கண்களை உறுத்திக் கொண்டிருந்தது. அதனால் ஏற்கெனவே பாண்டியனோடு பகை கொண்டிருந்த சேர அரசனையும் தனக்கு துணையாக கொண்டான். பாண்டியன் சிறுவனானாலும் அவன் படை வலிமையானது என்பதை அறிந்திருந்த சேரன் தங்களுக்கு துணையாக வேளிர் பலரை ஒன்று சேர்க்கும் யோசனையை சொன்னான். அவன் யோசனைக்கு இணங்க சோழன், சேரன், வேளிர் என்று அழைக்கப்படுகின்ற குறுநில மன்னர்களான திதியன், எழினி, எருமையூரன், இருங்கோ வேண்மான், பொருணன் என எல்லோரும் இணைந்து போருக்கு தயாரானார்கள். சோழர்கள் அணிதிரள பாண்டிய நாட்டை நோக்கி படையெடுத்து வரப்போகின்றார்கள் என்று முன்கூட்டியே அறிந்த பாண்டிய நெடுஞ்செழியன் போருக்கு செல்வதற்கு முன் தனது கவித்திறனால் சபதமேற்று தன் நாட்டு மக்களுக்காக ஒரு பாடலை பாடினான். நகுதக் கணரே நாடுமீ கூறுனர் இளையவன் இவன் என உளையக் கூறி படுமணி இரட்டும் பாவடிப் பனைத்தாள் நெடுநல் யானையும் தேரும் மாவும். இதன் பொருள் என்னவென்றால், இவன் இளையவன் என்று என்னுடைய மனம் வருத்தப்படும் வகையில் இழிவாகச் சொல்லிச் சிரித்து, ஏதோ தங்களிடம்தான் நால்வகை படைகள் இருக்கின்றன என்று கர்வத்தோடு நம் நாட்டின் மீது படையெடுத்து வரும் அரசர்களை போரில் வென்று அவர்களது முரசுகளை கைப்பற்றிக் கொள்வேன். அப்படிச் செய்யவில்லை என்றால் என்னை கொடுங்கோலன் என்று நாட்டு மக்கள் தூற்றட்டும். மாங்குடி மருதனார் போன்ற அருமையான புலவர்கள் என்னை பாடாது நம் நாட்டை விட்டுச் செல்லட்டும். என்னால் காப்பாற்றப்படும் மக்கள் என்னிடம் ஏழைமையின் காரணமாக பொருள் கேட்டு வரும்போது அதை கொடுக்க முடியாத வறுமையை நான் அடையட்டும். இதன் பின் தனது வீரமிக்க படைசூழ சோழ நாட்டிற்குள் நுழைந்த பாண்டியன் நெடுஞ்செழியன் தலையாலங்கானம் என்னும் ஊரில் வைத்து அந்த சிற்றரசர்களையும் சோழனையும் சேரனையும் தோற்கடித்து வெற்றியும் கொண்டான். ஆலங்கானத்தில் பாண்டிய படைகள் எழுவர் படைகளை எதிர்த்து கடுமையாக போரிட்டன. தமிழ் மயங்கிய தலையாலங்கானம் என்று தமிழகத்து வீரம் முழுவதுமே இந்த போர்க்களத்தில் இருந்தது என்கிறார் புலவர் குடபுலவியனார். படைபலத்தை பொறுத்தவரை பாண்டிய படைகளை விட எழுவர் படை எண்ணிக்கையில் அதிகம். ஆனால் பாண்டியனின் நால்வகை படைகளும் மிக திறமையாக போரிட்டன. தேர்ப்படைகளும் யானை படைகளும் எதிரிகளின் படைகளை உழுநிலமாக்கி உழுதனவாம். என்னதான் எண்ணிக்கை அதிகமாக இருந்தாலும் எதிரியை தோற்கடிக்க வேண்டும் என்ற நோக்கம் தவிர மற்ற ஒற்றுமை ஏதுமில்லாத கூட்டணி படைகளிடையே ஒருங்கிணைப்பும் சரியாக அணிவகுத்தலும் இல்லை. ஆனால் பாண்டிய படைகளோ இளமையான வலுமிக்க வீரம் மிகுந்த அரசனை தலைவனாக கொண்டிருந்தன. திறமையான படைத்தலைவனால் வழிநடத்தப்பட்டன. எனவே போரின் முடிவு பாண்டியர்களுக்கு சாதகமாகவே அமைந்தது. போரில் ஈடுபட்ட 7 அரசர்களில் சிலர் இறந்துவிட்டனர், சிலர் தப்பியோடினர், சிலர் கைதிகளாக ஆக்கப்பட்டனர். இத்தனை சிறப்புகளுக்கும் மகுடம் வைத்தது போல் இருந்தது பாண்டியன் நெடுஞ்செழியனின் தலைமை பண்பு. போரில் வீரர்கள் காயப்படுவது இயல்பு. ஆகவே வெற்றி பெற்றதோடு நாடு திரும்பலாம் என்று நினைக்காமல் களிறு களம் படுத்த பெருஞ்செயாடவர் ஒளிருவாள் விழுப்புண்காணிய புறம் போந்து வேம்பு தலை யாத்தனோன் காழெஃபகமுடு முன்னோன் முறைமுறை காட்ட பின்னர் வாழ்தோள் கோத்தவன் கண் காளை சுவல் மிசை அமைத்த கையன் முகன் அமர்ந்து நல்லென்யாமத்தும் பள்ளி கொள்ளான் சிலரொடு திரிதரும் வேந்தன் என்று நெடுநல்வாடை சொல்கிறது. இதன் பொருள் என்னவென்றால், போர்க்களத்தில் காயம்பட்டு கிடக்கிற வீரர்களை நடு யாமத்தில் சென்று பார்ப்பானாம் நெடும் செழியன். அவர்கள் பட்ட விழுப்புண்களைக் கண்டு மனம் வருத்தப்பட்டாலும் அதை காட்டிக்கொள்ளாமல் அவர்களோடு வேண்டுமென்றே வரவழைத்து கொண்ட முகமலர்ச்சியோடு உரையாடுவானாம். வீரர்களுக்கு தலைவன் தரும் இந்த இன்சொல்லை தவிர வேறு மருந்து வேண்டுமா என்ன? இப்படி பல சிறப்புகளை கொண்டு பாராட்டப்பட்ட தலையாலங்கான போர் இடைக்கால பாண்டியர் செப்பேடுகளிலும் புகழப்பட்டது. ஆலங்கானத்து அமர் வென்று ஞாலங்காவல் எய்தியும் என்று பராந்தக வீரநாராயணனின் தளவாய்புரச் செப்பேடுகள் புகழ்மாலை சூட்டுகின்றன. பாண்டிய மன்னர்களின் வரலாற்றில் எதிரியை எதிரியின் இடத்திற்கே சென்று போரிட்டு வெற்றி பெற்றான் பாண்டிய நெடுஞ்செழியன். அதனால்தான் இந்த போர் மிகவும் புகழ் பெற்றது.